வணக்கம் ஆரிய நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு எட்டு நிமிஷம் வீடியோவை எல்லாருமே பரபரப்பாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. மாமா வந்து நேற்று சூர்யா க கருகமணி போட்டிருந்தா கழுத்தில். அது உண்மையான கருகமணி தானா, இல்லை அவங்களுக்கு நடந்தது உண்மையான திருமணமா, இல்லை ரகசிய திருமணமா, இல்லை அது என்னதான் அது? அவங்க கல்யாணம்னு சொல்லி கருகமணின்னு சொல்லி சொல்கிறாங்க, இவர் அதை மழுப்புறாரு. நேற்று நைட்டு கேட்டதுக்கு காலையில் வந்து நான் எட்டு நிமிஷம் வீடியோவில் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிட்டார். நைட்டு பத்து மணி லைவும் நான் போட்டேன் விழுதுகளில். அதுக்குமே வந்து நீங்கள் எல்லாம் வந்து கமெண்டில் கேட்டீங்க, வா ஃபோன்லேயும் பேசுனீங்க, வாழ்த்துக்கள்லாம் சொன்னீங்க. எல்லாமே வந்து ஒரே மர்மமாக இருக்கே, இதில் பின்னால் என்ன இருக்குது, இதோடைய பின்னணி என்ன, உண்மையிலே அது என்ன, அவர் கழுத்தில் அவர் சூர்யாவுக்கு போட்டது என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருமே இன்க்ளூடிவ் வந்து இப்போ நான் என்ன பேச போகிறேங்கிறது சத்தியமாக சூர்யாவுக்கு கூட தெரியாது. நேற்று நைட்டும் கேட்டா, காலையில் நீ என்ன பேச போகிற, என்ன நீ சொல்லுவ, இதனுடைய இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா. எதையுமே நான் பேசலை. இப்போ உங்ககிட்ட வந்து நேரில் பேசுகிறேன் பார்த்தீங்களா, இந்த ஃபோன் மூலியமாக. இதுதான் உண்மை. இதுதான் நான் இப்போ நான் வந்து இந்த கருகமணி விஷயத்தில் அவிழ்க்க போகிற மர்ம முடிச்சுக்கள், எதனால் அதை அவள் கழுத்துக்கு போட்டேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான விடையவும் இதிலே உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். அதிலே நீங்கள் புரிஞ்சுக்கிறலாம். இன்க்ளூடிங் சுமி முதற்கொண்டு என் மேலே வந்து கடுமையான கோபத்தில் இருக்காங்க. கட்டின பொண்டாட்டி உசுரோடு இருக்கும்போது எப்படி நீ வந்து கண்டவளுக்கும் தாலி கட்டலாம், கருகமணி போடலாம் அப்படின்னு சொல்லி சுமியே வந்து பயங்கர டென்ஷனில் ஆத்திரத்தில் எனக்கு வாய்ஸ் அவுட் நிறையா வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்கு. அதுக்கும் ஒரு விட வேணும்ல, எல்லாருக்குமே வந்து ஒரு முடிவு இதில் தெரியணும்ல, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியணும்ல. அதை தான் இந்த வீடியோ. அதாவது சூர்யா கழுத்தில் போட்டிருக்கிறது கருகமணி கிடையாது. சரி, கருகமணி இல்லை, அப்போ அது வந்து தாலியா? தாலியும் கிடையாது. சரி, அப்போ அது என்னதான் அது அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே கேட்கலாம். அது என்னன்னா, அது ஒரு சென்டிமெண்ட் செயின். சென்டிமெண்ட் செயின் அப்படின்னா இன்னொரு பாணியில் வைக்கணும்னா ஒரு அக்ரிமெண்ட் செயின் அப்படி வச்சுக்கோங்க. அதாவது இந்த சென்டிமெண்ட் செயின் உருவான விதம், உருவான கதை, அதோட பின்னணி என்ன அப்படின்னா, இந்த சத்யாங்கிற பொண்ணுக்கிட்ட சூர்யா பேசி சில லட்சங்கள், அதாவது ஒரு லட்சம் கொடு, நான் அங்கே வர அங்கே வர்றேன் இங்கே வர்றேன்னு சொல்லி அவள் வந்து சத்யா வந்து இவளை வாயை பிடுங்கினதும் ஒரு லட்சம் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னதும், அதுக்கப்புறம் அந்த ஆடியோக்கள் வந்து செட்டப் கலவி லைவில் வெளியானதும், அது ஒரு பின்னால் ஒரு பயங் பயங்கரமான ஒரு சதித்திட்டம் போய்கிட்டு இருந்ததும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
அப்போவே இதோடைய இந்த செயின் உருவாகிருச்சு. அதாவது ஒரு செயின் உருவாகிறதுக்கு ஒரு ஒரு கரு இருக்கும். அது அந்த கருவு தான் இப்போ நான் சொல்கிறது. அப்போ நீங்கள் எல்லாம் நினச்சி நினைப்பீங்க, அந்த பிரச்சனையை சிக்கா அப்போயே விட்டுட்டாரு, சூர்யாவும் அதை அப்படியே வந்து சிக்கா மறந்துட்டு தான் நினச்சி இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் பிரச்சனையே அங்கே தான் ஆரம்பமாச்சு. என்னாண்டா இப்படியே வந்து உன்னை எவ்வளவு தான் நான் திருத்தி வச்சுருந்தாலும், கிட்டத்தட்ட நீ என் கூட வந்து ஆறு வருஷம் ஆச்சு, உனக்கும் நான் எல்லாமே செஞ்சிட்டேன், உனக்கு விசுவாசமாக நான் நூறு பர்சன்ட் இருக்கேன். ஆனால் நீ எனக்கு இப்படி சில்லறத்தனமாக சில விஷயங்களை பண்ணும்போது என் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படுது. நீ வந்து தேவையில்லாமல் போய் யாருக்கிட்டையாவது பேசி மாட்டிக்கிற, உன் வாயை வந்து சும்மா இருக்க மாட்டேங்குது. உனக்கு சொல்லி எதிரிகள் இருக்காங்க, அவங்க வந்து சில பேரை வச்சு இதில் சூழ்ச்சி வலையில் உன்னை சிக்க வச்சு இப்படி நீ வந்து திடீர்னு நான் வந்து சுமி வீட்டுக்கு போனாலோ இல்லை வந்து வந்தாலோ நீ வந்து டென்ஷன் ஆகி நம்ம எதுக்கு நம்ம விசுவாசமாக இருக்கணும், நம்ம பாட்டுக்கு நம்ம வழியை பார்த்துட்டு போவோம்னு சொல்லி தப்பு பண்ணுறதுக்கு உனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தூண்டுதலாக இருக்குது. உன்னைய சில பேர் ஆசை காட்டினாங்களோ இல்லை பேராசையை காட்டினாங்களோ, சீக்கிரமாக வீடு கட்டிடலாம் அப்படின்னாங்களோ, இல்லை வந்து உன் சிக்காவோட சிக்காவே சுமிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி போகிறேன், நீ ஏன் தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உன்னை பிரெயின் வாஷ் பண்ணாலோ அதுக்கு நீ வந்து அடிக்ட் ஆயிடுற. உன் மைண்ட் தாட் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டேங்குது. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா உன் கழுத்தில் இல்லை உன் கையில். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த படம் படம் பார்க்குறீங்கல்ல, ஒரு சினிமாவில் ஒரு ரவுடியான ஒரு கதாநாயகன் இருப்பார். அவர் அடக்கிறதுக்கு ஒரு பொம்பளை லேடிஸ் வருவாங்க பொண்டாட்டிங்கிற ஸ்தானத்தில். வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவரை அடக்கிறதுக்கு ஒரு கையில் வந்து ஒரு கயிறை கட்டுவாங்க. கட்டி விட்டு இந்த கயிறு உன் கையில் இருக்கிற வரைக்கும் நீ யாரையும் அடிக்கக்கூடாது. உதாரணத்துக்கு ரஜினி படமே ஒன்று சொல்லலாம், நல்லவனுக்கு நல்லவன். அந்த படத்தில் இதே தான் ஸ்டோரி. ரஜினி வந்து பெரிய ரவுடியாக இருப்பார், ராதிகா வருவாங்க, அவர் கையில் வந்து ஒரு கயிறை கட்டி விட்டுருவாங்க. இனிமேல் நீ ரவுடித்தனமே பண்ணக்கூடாது, யாரையுமே அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கையில் கட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து அடி வாங்கிட்டு வந்து நிற்பார். என் புருஷன் வந்து அடி வாங்குறவர் கிடையாது, அடி கொடுக்குறவர். உன்னைய வந்து நான் வந்து அடி வாங்கிட்டு வான்னு சொல்லலை, அதுக்காக உன்னை வந்து யாராவது இது இது பண்ணால் உன்னை பொறுத்து போன்னு சொல்லலை, நியாயமாக இருந்தால் அந்த இடத்துல நீ தட்டி கேளு அப்படின்னு சொல்லி ஒரு கயிறை கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் போய் இந்த அப்படி சொடக்கு போட்டு இப்படி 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 போட்டு ஒரு சண்டை நடக்கும். அந்த படத்தில் விறுவிறுப்பான சீன் அதுதான். அதை மாதிரி அதை எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னா, ஒரு ஒரு அது எப்படி ஒருத்தவங்களை கட்டுப்படுத்திக்கிறதுக்கு ஒரு கயிறு. ராஜாதி ராஜா படத்துலையும் அதே மாதிரி தான் ஒரு கயிறை கட்டினோடனே வேகம் வரும் ரஜினிக்கு, நதியா கட்டின உடனே. இதை மாதிரி பல படங்களை சொல்லலாம். இப்போ ஊர்காவலன் படத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரஜினி படத்துல தான் அந்த சென்டிமெண்ட் அதிகமாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதை மாதிரி வந்து ஊர்காவலன் படத்தில் எடுத்துக்கிட்டோம்னா தாலி கட்டுறதுக்கு முன்னாலே ராதிகா செத்து போயிடுவாங்க. அதே ராதிகா தான், அந்த அதே சென்டிமெண்ட் தான். அப்போ அந்த கயிறை எடுத்து கையில் கட்டிக்கிடுவார். கையில் கட்டிக்கிட்டு அவருக்கு வந்து ஒரு கல்யாண ஃபீலிங்கை கொண்டு வந்துட்டு அடுத்த பெண்களையே அப்புறம் அவர் பார்க்க மாட்டார், அவங்க நினைவாலேயே வாழ்ந்து இருப்பார். அந்த மாதிரி வந்து அந்த ஒரு ஒருத்தவங்களை ஒரு கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஒரு கயிறோ ஒரு செயினோ ஒன்று போடணும். அப்போ தான் அவங்க வந்து கண்ட்ரோலுக்குள்ளே வர்றாங்கன்னு அர்த்தம். அப்படி வந்து நாங்கள் எங்களுக்குள்ளே போட்ட ஒரு அக்ரிமெண்ட் செயின், ஒரு சென்டிமெண்ட் செயின், அக்ரிமெண்ட் செயினை விட சென்டிமெண்ட் செயின். அதாவது நீயும் தப்பு பண்ணக்கூடாது, நானும் தப்பு பண்ண மாட்டேன். ரெண்டு பேருமே வந்து இனிமே யாரும் யாருக்கும் உனக்கு நானும் எனக்கு நீயும் துரோகங்களை பண்ணக்கூடாது. நீ சுமி வீட்டுக்கு போறியா போ, இப்போ இதே செயின் எனக்கும் ஒன்று வரப்போகுது, அதை நான் சொல்லிடுறேன். இப்போ அவங்க எப்படி கழுத்தில் வந்து சிக்கா சூர்யா அப்படின்னு போட்டு கழுத்தில் ஒரு செயின் இப்போ போட்டிருக்காங்களோ, இதே மாதிரி ஒரு செயின் எனக்கும் முதல் முறையாக தங்கம் போடக்கூடாது, இருந்தாலும் நான் தங்கம் போடுவேன். இந்த சிக்கா சூர்யான்னு எழுதி எழுதி போட்டு டாலர், எப்படி இந்த பல படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம்ல, ஒரே டாலர் அண்ணன் தம்பி ரெண்டு மூணு பேர்கிட்ட இருக்கும். அதை உள்ளே ஓப்பன் பண்ணால் உள்ளுக்குள்ளே வந்து ரெண்டு பேரோட போட்டா இருக்கும். ஒன்று அப்பா அம்மா போட்டா, இல்லைன்னா வந்து அண்ணன் தம்பி போட்டா இருக்கும். திறந்த உடனே நீ தான் என் அண்ணனா, நான் தான் உங்கள் அண்ணன், நீ தான் என் தம்பியா, நான் தான் உங்கள் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. இவங்க தான் நம்ம அப்பா அம்மா அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு போட்டா ஓப்பன் பண்ணால் உள்ளுக்குள்ளே இருக்கும். அதை மாதிரி இப்போ சிக்கா சூர்யா அப்படிங்கிற ஒரு ரெண்டு பேர், இப்போ அவ கழுத்தில் அதே டாலர் தொங்குது சிக்கா சூர்யான்னு. இப்போ நான் போடுறது எப்படி போடுவேன்னா சூர்யா சிக்கா அப்படியே தலைகீழா போட்டு அதே ஆர்டின் படம் போட்டு, ஏன்னா எங்களுக்கு உடல் ரீதி அடையாளம் இருக்குது. இந்த இப்போ என் கையில் இந்த இருக்குது, எஸ்ஸில் ஆரம்பித்து எஸ்ஸில் முடியுது, இது எங்களுடைய இதய துடிப்பு. இதே மாதிரி அந்த செயின்லையும் எஸ்ஸில் ஆரம்பித்து எஸ்ஸில் முடியுது, சிக்கா சூர்யா அப்படின்னு சொல்லி அவ போட்டிருக்கா. இப்போ நான் போடும்போது சூர்யா சிக்கா அப்படின்னு சொல்லி கழுத்தில் ஒன்று போட்டுருவேன், போட்டு செயின் போட்டுருவேன். அதே மாதிரி ஒரு செயின், ரைட்டா? இது எதுக்காக போடுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி நான் போனால் சுமியை தவிர்த்து என் பேரன் என் பிள்ளைங்களோட என் குடும்பத்துக்காக நான் வந்து செலவிடம் செலவு பண்ணலாம், அவங்க கூட சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் சுமி கூட எந்த ஒரு டச், அதாவது உடல் ரீதியாக இப்போ அவங்க தான் என்னை நீங்களே நல்லா பார்ப்பீங்க, சுமி என்னையே தொடுவாங்க. நான் இது வரைக்கும் துமியை சுமியை வந்து திருப்பி தொட்டிருக்கேனா பாருங்க, தொட்டிருக்கவே மாட்டேன். ஒரு ஷார்ட்ஸில் கூட சூர்யா நினப்புல சுமி மேலே லேசாக இடுப்பில் அப்படியே கையை வச்சுட்டேன், வச்சவன் அப்படியே எடுத்துட்டேன். அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னா அப்போல்லாம் நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டுட்டோம். இந்த அக்ரிமெண்ட்டோடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னென்னா, நான் சுமி வீட்டுக்கு போனாலோ அங்கே வந்து என் பேரன் பிள்ளைகளோட விளையாடலாம், அதை தவிர்த்து சுமிக்கிட்ட வேறு எந்த ஒரு பேட் டச்சும் வச்சுக்கிற கூடாது. வேற ம வேற மாதிரி விஷயங்கள், மான் வேட்டை, இந்த மாதிரி அவங்க மல்லிகைப்பூ வச்சுட்டு பாண்டிச்சேரிக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, அப்போல்லாம் வந்து சூர்யா வந்து ஒன்றுமே நினைக்கல. ஏன்னா நாங்கள் அப்போவே அக்ரிமெண்ட் போட்டோம், உனக்கு ஒரு செயின் சிக்கா சூர்யான்னு போட்டு வாங்கி தரேன், அதை நீ கழுத்தில் போடு, அதில் வந்து நீ எப்படி வேணாலும் சென்டிமெண்ட்டாக நீ போட்டுக்க, ஆனால் அது தாலியும் கிடையாது கருகமணியும் கிடையாது, நம்மளுக்குள்ளே உள்ள சென்டிமெண்ட் செயின். இதுதான் என்னுடைய அக்ரிமெண்ட்டு. அதே மாதிரி எனக்கும் ஒரு செயின் வந்து ரெடி பண்ண போகிறேன், அடுத்து நான் அதை போட போகிறேன்.
இது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, சுமி அப்படிங்கிற ஒரு பெண்மணி அடிக்கடி வந்து, பெண்மணின்னு சொல்கிறத விட என் மனைவி, எதுக்கு பெண்மணின்னு சொல்லணும், இப்போ வரைக்கும் அவங்க தானே எனக்கு முறைப்படி தாலி கட்டின, நான் தாலி கட்டின பொண்டாட்டி அப்படிங்கும்போது முறைப்படி பொண்டாட்டி எனக்கு விட்ட கட்டளை என்னன்னா, கட்டளைங்கிறேன், அவங்க பண்ணுற வேலைத்தனம் என்னன்னா, அடிக்கடி வந்து சூர்யாவை கூத்தியா கூத்தியா, எப்போ பார்த்தாலும் அவளை வந்து வப்பாட்டி, உபச்சாரி, அவுசாரி, இப்படி கெட்ட கெட்ட வார்த்தைகளை வந்து அவங்க வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறது. நாங்களே வந்து அவங்க விஷயத்தில் தலையிடாட்டினாலும் சுமியா வந்துக்கிட்டு இதே வார்த்தையை சொல்லி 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 தான் இந்த செயினையே போட வச்சது. இப்போ இவங்களுக்குன்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் மாதிரி நான் கொடுத்துட்டேன். சிக்கா சூர்யான்னு பேர் போச்சு, ஒரு டாலரை போட்டேன். அது கருகமணியும் கிடையாது, தாலியும் கிடையாது. அப்போ இனிமே கூத்தியாங்கிற பேரை சுமி வாயிலிருந்து சொல்லக்கூடாது. அதுக்கான ஒரு முதல் முயற்சி தான் இந்த முயற்சி. இந்த முயற்சியவும் தாண்டி பழையபடியும் அதே மாதிரி கூத்தியா அந்த மாதிரி வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகளை பேசி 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 வீடியோக்களை போட்டாலோ இல்லை சூர்யாவோட மனசை கஷ்டப்படுத்தினாலோ அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னா, சூர்யாவோட கழுத்துல உண்மையிலேயே கருகமணி, அதாவது கருகமணினா எங்கள் இதில் வந்து அந்த வரிசையாக இருக்கும், கருக மணிமணியாக இருக்கும் கருகமணி ஃபுல்லாக. இவ போட்டிருக்கிறது வந்து பாசி, அது கருகமணிங்கிறது பாசியில் செஞ்சது. இவ போட்டிருக்கிறது வந்து ஒரு கல் மாதிரி. இது வந்து இவ போட்டிருக்கிறது கருகமணியே கிடையாது, ஒரு கலர்கல், அவ்வளவுதான். அதை தவிர்த்து அது கருகமணிக்கு உண்டான அது வேலிசன் கிடையாது. அப்படியே அதை போட்டாலும் நான் வந்து சென்டிமெண்ட் பார்க்குறவன். ரெண்டாவது எனக்குன்னு சொல்லி இவ வந்து இவ கழுத்தில் கருகமணி, உண்மையான கருகமணி நான் போட்டேன்னா அதை இவ்வளவு சாதாரணமாகவும் ஒரு செவ்வாய்க்கிழமையிலையும் அவ சொல்கிறா முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை இருக்கட்டும், ஆனால் நான் வந்து சென்டிமெண்ட்டாக போகிறவன். முருகனுக்கு உகந்த நாளாக இருந்தாலும் இதை வந்து ஒரு கல்யாண ரேஞ்சுக்கு ரகசியமாக வந்து பண்ண மாட்டேன். பப்ளிக்காக எல்லார் முன்னாலேயும் ஒரு பெரிய மண்டபத்தில் இது ஒரு விசேஷமாக எனது சகோதர சகோதரிகள், என் மாப்பிள்ளைங்க, என்னுடைய குறிப்பாக என்னுடைய மெர்சிமா, அப்புறம் என்னுடைய மியா, அப்புறம் இன்னும் என்னுடைய சகோதரிகள் யார் யார் இருக்காங்களோ, தோழி மியா, சகோதரி மெர்சி, இன்னும் வந்து சிக்கா தங்கை மோகனா, விஜயலட்சுமி விஜய், இன்னும் ஜப்பான் துறை, இன்னும் எவ என் மீடியா கேமு, அப்புறம் யார் கோவை கார்த்தி, எல்லார் முன்னிலையிலையும் வச்சு மதுரையிலேயே ஒரு மிக பிரம்மாண்டமாக, அதுவும் முறைப்படி சுமிக்கு டைவர்ஸை கொடுத்து சூர்யாவை கழுத்தில் அப்போ தான் நான் கருகமணி போடுவேன். சூர்யாவையும் பாலவிநாயகத்தை டைவர்ஸ் கொடுக்க வச்சு அதுக்கப்புறம்தான் நான் வந்து கருகமணி இல்லை தாலி ஏதாவது ஒன்றை போட்டு ஒரு கிராண்டாக ஒரு திருமணமாகவே மதுரையிலேயே எல்லாரும் மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு ஒரு விசேஷமாக செய்வேனே தவிர இப்படி வந்து ஒரு வீட்டுக்குள்ள ஒரு நாலு செவத்துக்குள்ள நடக்கவே நடக்காது. அவ சொல்றா நான் வந்து திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போக முடியல, அதனால் வேற ஒரு கோயிலில் போய் நான் வந்து இதை போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதெல்லாம் கிடையாது. அவள் வீட்டில் வச்சு அந்த சாமி படத்துக்கு முன்னால் வச்சு இதை வந்து போடுங்கன்னு சொன்னான். செயின் தானே, அதனால் ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லி போட்டு அதில் வந்து குங்குமம் அந்த மஞ்சள் இதெல்லாம் வச்சது வந்து உண்மைதான். இது வந்து ஒரு பெரிய வந்து இது கிடையாது. ஒரு செயின் போடுறோம், புது செயின். எங்கள் வீட்ல எல்லாம் அப்படி தான். ஏதாவது ஒரு புது பொருள் வாங்கினோம்னா அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு கழுத்தில் போடுறது இயல்பு, ரைட்டா? அதை மாதிரி அவளுக்கு சென்டிமெண்ட்டாக ஒரு நகை வாங்கினாலோ, இது இந்த செயின்னு கிடையாது, இதுக்கு முன்னால் வாங்கின அந்த ஏழு பவுன் செயின் அதையும் அப்படி தான் குங்குமம் வச்சு மஞ்சள் வச்சு தான் கழுத்தில் போட்டான். அதே மாதிரி இந்த இப்போ ஒன்றரை பவுனில் ஒரு குண்டு மணி போட்டிருக்கா பார்த்தீங்களா கழுத்தில், அதையுமே தங்கம்னு எந்த பொருள் வாங்கினாலும் சூர்யாவோட சென்டிமெண்ட் படியும் என்னுடைய சென்டிமெண்ட் படியும் குங்கும மஞ்சள் வச்சு தான் போடுவோம். அப்படித்தான் நேற்று போட்ட செயினும் குங்கும மஞ்சள் வச்சு சென்டிமெண்ட் செயினை நான் கழுத்தில் போட்டேன். இதுக்கு காரணகர்த்தா சுமி தான் முழுக்க முழுக்க. அவ சொன்னா இல்லை, தை மாதம் பிறந்தா நான் வந்து கழுத்தில் கண்டிப்பான முறையில் செயின் போடுவேன் அப்படின்னா இல்லை, அதுபடி தான் அது நடந்திருக்கு. மற்றபடி அது வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தாலியோ அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கருகமணியோ ஒரு கல்யாணமோ கிடையாது. ஒரு ரெண்டு பேரும் தப்பு பண்ணக்கூடாது, நீ நான் இல்லாதப்ப நீ தப்பு பண்ணக்கூடாது, நீ இல்லாதப்ப நான் தப்பு பண்ணக்கூடாது. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளவுதான் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போனாலும் நீ வந்து இப்படி ஏதாவது சில சில வேலைகளை சில்லறத்தனமாக பண்ணிடுற, அது பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அந்த செயின். அதே மாதிரி நானும் போய் எந்த விஷயம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அந்த செயின், எனக்கு அவ போட போகிற செயின். ஆக அது வந்து ஒரு chain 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 sentiment chain chain chain, அது தங்கத்தில் இருக்குது, அவ்வளவுதான். இதே வந்து ஒரு கலர் செயினா கலரு கயிறாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சிகப்போ கருப்போ பச்சையோ மஞ்சளோ எதாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ எப்படி நம்ம ஒரு கோயிலுக்கோ ஒரு மசூதி தர்காவுக்கோ போனால் கையில் வந்து மஞ்சள் கயிறு கட்டி விடுவாங்க கோயிலுக்கு போனால், அதை மாதிரி ஒரு தர்காவுக்கு போனால் தாயத்து கட்டி விடுவாங்க. அதை மாதிரி அது நம்மளுக்கு நம்மளையே ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்துக்கிறதுக்கு. அதை மாதிரி இது வந்து எனக்கும் சூர்யாவுக்கும் உள்ள ஒரு கட்டுப்பாடு, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த செயின், எங்கள் பேர் பொதிக்கப்பட்ட ஒரு டாலர். மற்றபடி அவ சொல்கிற மாதிரியோ அவ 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 பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவள் அப்படி நினச்சிக்கிறான் சூர்யா, அது கிடையவே கிடையாது. ஏன்னா நான் வந்து மனசார கருகமணின்னு சொல்லி போடுறதுக்கு இன்னும் நாள் கிடக்கு. அது வந்து சாதாரணமாக போட மாட்டேன், பிரம்மாண்டமாக போடுவேன். ரெண்டாவது முறைப்படி போடுவேன், சட்டப்படி போவேன், சட்டப்படி போடுவேன். கண்டிப்பாக வந்து சூர்யா கழுத்தில் கருகமணியோ தாலியோ கட்ட போகிறது உண்மைதான். அதை எப்போ கட்டுவேன், எப்படி கட்டுவேன், அதுக்கு உண்டான சூழ்நிலையை சுமி உருவாக்குனா கட்டுவேன். இதே வந்து இப்படி நார்மலாக போயிட்டா ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதை இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு அவளை குத்தியா அப்படி இப்படின்னு சொல்லி இன்னும் வந்து உரண்டு இழுத்துக்கிட்டே இருந்தால் உண்மையிலேயே டைவர்ஸ் நோட்டீஸ் வரும், வக்கீல் நோட்டீஸ் வீட்டுக்கு வரும், கையெழுத்து போடணும், உனக்கு ஜீவானம்சம் வேணுங்கிறத நான் கொடுத்துட்டு சூர்யாவை முழுக்க எனக்கு சொந்தமாக்கிக்கிருவேன். இதுதான் உண்மை. அதே மாதிரி சூர்யாவுக்கு இன்னொரு நிபந்தனை நான் போட்டிருக்கேன், அதையும் இப்போ உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். அதாவது இந்த செயின் போட்டாச்சு. இந்த செயின் வந்து எதுக்காக போட்டிருக்கோம்? நீ வந்து எந்த தப்பும் பண்ணக்கூடாது இனிமேல். இந்த அதாவது இந்த சத்யா இந்த மாதிரி வேற யார்கிட்டயாவது நீ வந்து பேசுறதோ இல்லை வேற ஏதாவது நீ அக்ரிம, அதாவது அங்கே வர்றேன் இங்கே வர்றேன், எனக்கு வந்து லட்சங்களை கொடுங்க, எனக்கு வந்து நான் வந்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு துரோகங்களோ, எனக்கு வந்து அதாவது துரோகம்னா அடுத்தவன்கிட்ட போய் படுத்தாதான் துரோகம் கிடையாது. அடுத்தவங்கிட்ட படுக்கிறோன்னு நினைச்சாலே துரோகம் தான் என்னைய பொறுத்த வரைக்கும். அதுக்காக படுத்து ஆனா நான் என்ன படுத்தேனா, நான் என்ன போனேனா, நான் வந்தேனா, சும்மா தானே உன் மேல உள்ள கோபத்துல நான் பேசினேன், அதெல்லாம் கிடையாது. நீ படுக்க போறேன்னு சொன்னாலே அது எனக்கு துரோகம் தான். அதனால இனிமே அந்த மாதிரி வார்த்தைகள் உன் வாயிலிருந்து வந்தாலோ யார் மூலியமாவது ஆடியோவா ரிலீஸ் ஆனாலோ அதே செயினை அப்படியே உன் கழுத்துல இருந்து அத்து இல்லைன்னா கையில வாங்கிட்டு போய் கொண்டு போய் சுமி கழுத்துல போட்டு விட்டுருவேன். ஏன்னா இது வந்து உனக்கு வந்து ஒரு உனக்குன்னு கொடுத்த ஒரு மரியாதை. அதுக்கு நான் செலவு பண்ண தொகை எவ்வளோங்கிறது உனக்கே தெரியும், சரியா? நான் கூட நேற்று சொல்லியிருப்பேன், அதெல்லாம் வந்து ஒரு ஒரு கிராம் கோல்டுங்க, அதெல்லாம் அப்படிங்க எப்படிங்கன்னு இருப்பேன். ஆனால் அதுக்கு கொடுத்த விலை என்னங்கிறது எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீ கரெக்டாக நடக்காத பட்சத்தில் அந்த செயின் அப்படியே உன் கழுத்துல இருந்து சுமி கழுத்துக்கு போயிடும், வேற ஒன்றுமே கிடையாது. பேர் அழிச்சிருவேன். சிக்கா சூர்யான்னு இருக்கிறத சிக்கா சுமி அப்படின்னு சொல்லி மாற்றி அப்படியே கொண்டு போய் ஆசாரிட்ட கொடுத்து கீழே உள்ள அந்த அஞ்சு எழுத்து எழுத்து எடுத்து விட்டு சுமிங்கிற நாலு எழுத்து அதில் வந்து கோர்த்து விட்டுருவேன். ரைட்டா? எஸ்யூஎம்ஐ உனக்கு எஸ்யூஆர் ஒய்ஏ, அவளுக்கு எஸ்யூஎம்ஐ அப்படியே போட்டு அப்படியே கொண்டு போய் அதை போட்டுருவேன். இல்லையா அவ சொன்னா என்ன, அவ போட்ட செயின்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சுமி சொன்னா அப்படியே அந்த செயினை உருக்கிடுவேன். உருக்கி புதுசா வேற செயினா ப்ரெஸ்ஸா அஞ்சு பவுனுங்கிற இடத்துல கூட ஒரு அஞ்சு பவுனை போட்டு பத்து பவுனா ரெடி பண்ணி சுமி கழுத்துல போட்டு உன்னைய இப்போ வெறுப்பேத்திடுவேன். அவ கழுத்துல போட்டு அழகு பார்ப்பேன். இதுக்கெல்லாம் நீ என்ன பண்ணணும், எனக்கு துரோகம் பண்ணாமல் இருக்கணும். இதுதான் வந்து நான் இன்னைக்கு சொல்ல வந்த விஷயம். கரெக்டா? நீங்கள் மற்றபடி வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நைட்ல இருந்து என்னை போட்டு கொலையா கொள்றாங்க. மாமா மான்வேட்டை நடந்துச்சா, எத்தனை முடிச்சிங்க, என்னென்ன பண்ணீங்க, ஏன்டா டேய் விளக்கெண்ணையிலா நான் கேட்குறேன், உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? பாலை குடிச்சிங்களா, பாடையில படுத்தீங்களா, பால் பாயாசம்
என்னடா பேச்சு? என்னமோ நான் என்னமோ புதுசாக இன்றைக்கி தான் வந்து எல்லாமே வந்து நடத்துகிற மாதிரியும், நேற்று அதுவும் செ செவ்வாய்க்கிழமை அதிலேயே உட்காந்துட்டு நேற்றே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, ஏன்டா ஒரு பால் பாக்கெட்டு கூட வாங்கலைனாலே நீங்கள் புரிஞ்சுக்கிற வேணாமா? ஆ இல்லை நான் எதுவும் அவள் எதுவும் சேலை கட்டியிருந்தாளா, இல்லை புது பொண்ணு மாதிரி எதுவும்? சரி அவளே நீ சொல்கிறீங்கல்ல ஒரு கருகமணி போடுறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அவள் ஏதாவது பட்டு பட்டு சேலை உடுத்தினாலா, இல்லை வந்து வேறு ஏதாவது சேலை கட்டினாலா, நான் எதுவும் புது மாப்பிள்ளை மாதிரி பட்டு வேட்டி பட்டுச்சட்டை போட்டிருந்தேன்னா அப்போவே உங்களுக்கு யோசிக்க வேணாமா? இது வந்து ஒரு சம்பிரதாயத்துக்கு ஒரு சென்டிமெண்ட்டு செயின்னு சொல்லி அதை விட்டுவிட்டு எதுக்குடா உட்காந்துக்கிட்டு நீங்கள் பாலை குடிச்சிங்களா பாடையில் படுத்தீங்களான்னு எதுக்குடா கேட்குறீங்க?
நேற்று நைட்டே மீடியாவுக்கு என் புரிஞ்சுக்கிட்டானா காலையில் மாமா இப்படி தான் பேச போகிறாருன்னு. என்னைய புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஜீவன் ஒரே ஆத்மா அவன் தான்டா. அதை விட்டுவிட்டு ஒரே வாழ்த்துக்கள். ஆ நீங்கள் வாங்க, ஆ மொய் எழுதுனீங்களாடா? அப்படி பார்த்தா கல்யாணம் வச்சுருக்காயில கருகமணி போட்டாயிலேன்னு மொய் எழுதுனீங்களே அவனு. அப்போ உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஆ இதெல்லாம் மாமா வந்து ஒரு ஒரு உருட்டு மண்ணே, ஒரு உருட்டு மாமா, இவர் இப்படித்தான் சொல்லுவார், காலையில் வந்தால் அப்படியே தலைகளை பேசுவார்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சு போச்சா? இதுதான் உண்மை நான் சொல்கிறது. நேற்று நடந்தது இன்றைக்கி நேற்று தலைகளாக போச்சு. சூர்யா வந்து உருட்டு மண்ணி ஆயிட்டா. நான் நேர்மையாக இருந்தேன். அதனால தான் காலையில் வீடியோவில் நான் பொறுமையாக பேசுகிறேன், அவசரப்படாதீங்க நான் சொன்னது சரியா? என் பப்புவுக்கே என்ன கல்யாணம் முடியலையா, அதுக்குள்ளே சுப்புவுக்கு கல்யாணம் தேடுதா நான் கேட்குறேன். ஆளும் மண்டைகளையும் பாருங்கள். முதல்ல இந்த மாதிரி வந்துக்கிட்டு இதை இந்த இதை விடுங்கடா, எதுவுமே நடக்காத ஏன்டா நடந்த மாதிரியே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கதறீங்க. என்ன பண்ணீங்க நேற்று எத்தனை முறை? இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஒரு முறைக்கே இங்கே வந்து இங்கே வக்கு இல்லை வழி இல்லையா? இதில் எத்தனை முறை எத்தனை முறை நீங்கள் நுரை தள்ள அப்படின்னு வர்றாங்க. எருமாடுகளா, கொஞ்ச நேரம் ஒருத்தன் சும்மா இருக்க விடுங்கடா. எதா இருந்தாலும் ஒரு பொருளையை கிளப்பி விட்டுறீங்க. இவளும் சும்மா இருக்க மாட்டேங்கிறா, ஒரு பூகம்பத்தை கிள கிளப்பி விட்டுறா. நான் அடுத்து நாளை பின்ன என் குடும்பத்தோட போக வேணாமா? சுமி மூஞ்சில் முழிக்க வேணாமா? அவன் நைட்ல இருந்து சுமி கொந்தளிக்கிறா, என்னடா நடக்குதுங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படிங்கிற. ஐயோ நீ ஆத்த அலமையில கொஞ்ச நேரம் பொறுமையாக இருமா, நான் காலையில் வந்து உனக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ கூட ஃபோன் அடித்தேன், முத ஃபோனை எடுக்கலை. என் மேலே அவ்வளோ ஆத்திரத்துலையும் ரத்த கொதிப்புலையும் இருக்குது உங்கள் மாமி. அதனால் பொறுமையாக இருங்க ரைட்டா. எதாக இருந்தாலும் பிரம்மாண்டமாக செய்வேன். நீங்கள் இன்னமும் உங்களுக்கு உங்கள் மேலே நான் வந்து நிறைய சென்டிமெண்ட் டச்சு வச்சுருக்கேன். என் குடும்பம் எனக்கு முக்கியம். என் மகனுக்கு கல்யாணம் முடிக்காமல் நான் முடிப்பேனா? அறுபதாம் கல்யாணம் கூட எனக்கு வந்து நடந்தாலும் நடக்குமே தவிர இருபதாம் கல்யாணம் நடக்காது. ஃபஸ்ட்டு என் பிள்ளைக்கு தான். நானே வந்து என் பேரை கெடுத்துக்கிடுவேனா? கொஞ்சம் யோசிங்க. நாளைக்கு இவளை போய் இப்போ கல்யாணம் பண்ணிவிட்டு நான் போய் எப்படி என் பையனுக்கு போய் அச்சுவுக்கு போய் வந்து பொண்ணு பார்ப்பேன்? போனால் என்னை மூஞ்சில் காரி துப்ப மாட்டாங்களா? ஏன்டா நீ நல்லவனா, ஏன்டா நீ யோக்கியனா, அங்கே போய் கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துட்டு கருகமணி போட்டு இங்கே வந்து மகனுக்கு பொண்ணு கேட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி என்னை காரி துப்ப மாட்டாங்களா? அதனால் யோசிங்க, எதாக இருந்தாலும் யோசிங்க. நான் செஞ்சால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சென்டிமெண்ட்டு தாலி, சென்டிமெண்ட்டு செயின். தாலின்னு கூட சொல்லக்கூடாது, அது வேஸ்ட்டு. இது வந்து சென்டிமெண்ட்டு செயின், அக்ரிமெண்ட்டு செயின், அவ்வளவுதான். இதே செயின் நானும் போட போகிறேன் ரைட்டா. எழுத்து பூர்வமாக இல்லைனாலும் கழுத்து பூர்வமாக நாங்கள் ரெண்டு பேரும் அதை போட்டு அழகு பார்க்க போகிறோம். என்ன போ போனால் ஒரு அஞ்சஞ்சு பவுன் தானே போயிட்டு போகுது, விடுங்க. இதுதாங்க இன்றைக்கி நான் சொல்ல வந்த விஷயம், சொல்லிட்டேன். அதுக்கு மேலே வந்து இனிமேல் வந்து இதை பார்த்துட்டு இனிமேல் சூர்யா இனிமேல் தான் கொந்தளிப்பா, வீடியோ போடுவா. ஏன்டா அப்போ எனக்கு போட்டது வெறும் நடிப்பா கோபால் அப்படின்னு சொல்ல போகிறேன், லத்தா அப்படின்னு சொல்லி நானும் கதற போகிறேன். பார்த்துக்கிட்டே இருங்க. சரி நட்புகளே, வாங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.